Welcome to S G little world. இன்றைக்கி வந்து முளைக்கட்டின பட்டாணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முளை கட்டுறது எப்படின்றது நான் போட்டிருந்தேன். அந்த முளைக்கட்டின பட்டாணியை தான் நான் இப்போ எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். வர மல்லி வந்து ரெண்டு ஸ்பூன், ஹாஃப் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூன் மிளகு, ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, இதுதான் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதை ஃப்ரை பண்ணி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் வந்து பொடி. வேறு எக்ஸ்ட்ரா நம்ம எந்த ஒரு பொடியுமே இந்த குழம்புல ஆட் பண்ண போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் சின்ன வெங்காயம் தக்காளி வதக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அண்ட் ரெண்டு பெரிய ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போதும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். ஃப்ரை ஆனதுமே இதில் இஞ்சி பூண்டு இந்த ரெண்டுமே போட்டுக்கலாம். தனியாக பேஸ்ட் பண்ணுறதை விட இதோட சேர்த்து ஃப்ரை பண்ணி நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது இப்போ சூடு ஆறட்டும். சூடாறுனதுமே கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சமாக அரைச்சிட்டு இது சூடாறுனதுமே இதையும் போட்டு அரைச்சிடலாம். தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு குக்கரில் வந்து ஆயில் விட்டு கடுகு போட்டு, கடுகு வெடித்ததுமே வெங்காயம் ஒரே ஒரு பீஸ் மிளகா தான் போட்டிருக்கேன். நான் காரம் அதிகமாக நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ அதனால் நான் ஒரு பீஸ் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா வணங்கட்டும், நல்லா வதங்கட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட், அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த முளை கட்டின பட்டாணி அதையும் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு டூ டம்ளர் பக்கம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் உப்பு கீது பத்தலை அப்படின்னா உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த டைமில் நீங்கள் ஏதாவது பொடி ஆட் பண்ணணும், மட்டன் மசாலா, கறி மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். பட் நான் ஆட் பண்ணல, நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் மசாலாஸ்லாம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம், அதனால தான் நான் எந்த ஒரு பொடியுமே நான் போடலை. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் வந்ததுமே இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினதுமே நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இது சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லா டிஷ்க்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.